வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாநகரில் மற்றொரு பிரம்மாண்டமாக கியூப் மற்றும் ரேடியன்ஸ் சினிமா இணைந்து தமிழகத்தின் இரண்டாவது எபிக் திரை வசதி கொண்ட அரங்கை அறிமுகம் செய்துள்ளனர். கியூப் சினிமா மற்றும் ரேடியன்ஸ் சினிமா ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இணைந்து மதுரை சிக்கந்தர் சாவடியில் உள்ள ரேடியன்ஸ் சினிமாவில் தமிழகத்தின் இரண்டாவது எபிக் திரை வசதி கொண்ட அரங்கை மதுரையில் அறிமுகம் செய்தன. இந்தியாவில் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கேரளாவில் மட்டுமே இந்த எபிக் திரை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழகத்தின் இரண்டாவது எபிக் PLF திரை வசதி கொண்ட அரங்கு மட்டுமல்ல, இந்தியாவின் நான்காவது எபிக் PLF திரையரங்காகும். ரேடியன்ஸ் சினிமாவில் உள்ள இந்த திரை 50 அடி அகலம், 27 அடி உயரம் கொண்ட திரை ஒரு சொகுசான சூழல் பொருந்திய அரங்கில் மிக சௌகரியமான 242 இருக்கை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதிலுள்ள ஒவ்வொரு இருக்கையும் திரைப்படத்தை பார்க்கும் போது சிறந்த அனுபவத்தை பெறும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த எபிக் அரங்கில் Barco 4K RGB laser projector இடம்பெற்றுள்ளது. இதனால் ஒவ்வொரு காட்சியையும் மிக துல்லியமாக, அதிக பிரகாசமாக, மிக சிறந்த வண்ண அம்சங்களுடன் பார்த்து மகிழ முடியும். ஒலி அம்சத்தை பொறுத்தவரை டால்பி அட்மாஸ் அமைப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது பேசிய கியூப் சினிமாவின் தலைமை செயலதிகாரி ஹர்ஷ் ரோஹத்கி கூறியதாவது: தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் உள்ள பார்வையாளர்களிடையே எபிக் திரையில் படம் பார்ப்பது சினிமா ரசிகர்களுக்கிடையே அதிகரித்து வருகிறது. மதுரையில் கூடுதலாக இந்த பிரீமியம் அனுபவத்தை இன்னும் அதிகமான சினிமா ஆர்வலர்களுக்கு நெருக்கமாக கொண்டு வருவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். அவர்களின் திரைப்படம் பார்க்கும் பயணத்தை முன் எப்போதும் இல்லாத வகையில் மேம்படுத்துகிறோம் என கூறினார். ரேடியன்ஸ் நிர்வாக கூட்டாளர் ராம் பிரகாஷ் பேசுகையில், இன்றைய நாட்களில் திரையரங்குகளில் திரைப்படங்களை பார்க்கும் போது பார்வையாளர்கள் ஒரு தனித்துவமான அனுபவத்திற்காக ஆர்வமாக உள்ளனர். உண்மையில் அவர்கள் புதிய அனுபவத்தை பெற பெரிய வடிவ திரைகளில் பார்க்க சில திரைப்படங்களை ஒதுக்கி வைத்துள்ளனர். சினிமா ஆர்வலர்களுக்கு ஆர் எபிக் சரியான இடமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என கூறினார். ரேடியன்ஸ் சினிமாவின் நிர்வாக இயக்குனர் PKM ராஜாங்கம் மேலும் கூறுகையில், ஒவ்வொரு திரைப்படத்தின் வெளியீட்டின் போதும் ரேடியன்ஸில் எபிக் திரை மதுரைக்கு எப்போது வரும் என்பது குறித்து பார்வையாளர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்டே இருந்தனர். இப்போது அனைவரும் மிகவும் எதிர்பார்க்கும் பெரிய படங்களுக்கு தயாராக உள்ளது. உலகத்தரத்தில் ஒரு சினிமா அனுபவத்தை மதுரை மக்களுக்கு கொண்டு வந்ததில் பெருமிதம் கொள்கிறேன் என்றார். எபிக் பற்றிய தொழில்நுட்ப தகவல்களுக்கு epic@cubecinema.comஇல் மின்னஞ்சல் செய்யலாம்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் மற்றும் கியூப் நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய காலை வணக்கங்கள். மதுரை ரேடியன்ஸ் சினிமா புதிதாக இன்று முதல் எபிக் ஃபார்மட், அதாவது லார்ஜ் ஃபார்மட்டில் ஒரு ஸ்கிரீனை துவங்கியுள்ளோம். இது மற்ற சினிமாவுக்கும் இந்த சினிமா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. சார் சொன்ன மாதிரி டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக லைக் ஒரு ஐமேக்ஸ் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் எப்படி இருந்திருக்குமோ அந்த பேட்டர்ன் நமது கியூப் சினிமா அறிமுகம் செய்துள்ளது. தமிழ்நாட்டில் இது ரெண்டாவது ஸ்கிரீனாக நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தியுள்ளோம் மதுரைக்கு. உங்கள் அனைவருடைய சப்போர்ட்டும் என்கரேஜ்மெண்ட்டும் மென்மேலும் ரேடியன்ஸ் சினிமா இது மாதிரியான சினிமா அனுபவத்தை நமது சிறிய கிராமங்களும், சிறிய கிராமங்கன்ற சொல்றது ஒரு சிறிய ஊர்களிலும் கொண்டு செல்வதற்காக விருப்பம் தெரிவிக்கிறோம். அண்ட் ஓவரால் இது ஒரு புதுவிதமான முயற்சி. உங்க ஒரு நல்ல படைப்பை கொடுத்திருக்கிறோம். உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் அண்ட் விஷஸுக்கு மிக்க நன்றி. Thanks sir. இது வந்து யார் யாரெல்லாம் வந்து ஒரு லார்ஜ் ஃபார்மேட்டில் வந்து ஒரு ஐமேக்ஸ் இந்த மாதிரியான அனுபவம் பார்த்துருக்கவங்க யாருமே வந்து இதை விரும்பாம இருக்க மாட்டாங்க சார். அவங்க அத்தனை பேருக்குமே இது வந்து ஒரு புதிய முயற்சியாக.
டெக்னிக்கலாக நம்ம இதில் எப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
சார், டெக்னிக்கல் நார்மல் சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோப்ல ஸ்க்ரீன் இருக்கும் சார். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழ இருந்து தரையில இருந்து ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ ஒரு பிக்சர் வந்து பாத்தீங்கன்னா இதுல பார்க்கக்கூடிய ஒரு பிக்சரும் இதே மூவி இதே சீனை நீங்க வந்து வேற ஒரு நார்மல் ஸ்கிரீன்ல சினிமா ஸ்கோப்ல பாக்குறதுக்கும் பாத்தீங்கன்னா the entire contrast எல்லாமே அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு ஜூம் பண்ண ஒரு விஷுவலாக இருக்கும் சார்.
ஸோ நார்மலாக நீங்கள் ப்ரொஜெக்டர் வைஸ் இது பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்ன விதமான டெக்னிக்கல் நீங்கள் மாற்றுறீங்க?
சார், ப்ரொஜெக்டர் எல்லாமே மாறும் சார். அது நார்மல் ப்ரொஜெக்டர் இருக்கிற என்ன லூமினன்ஸ் இருக்கோ அதை விட இது வந்து ஒரு மடங்கு இல்லை ரெண்டு மடங்கு கூடுதலாக இருக்கும். ஏன்னா அந்த கான்ட்ராஸ்ட் ரேஷியோவை சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ரொஜெக்டரா இருக்கணும் சார். ஸோ இன்னைக்கு இந்த லூமினன்ஸ் வந்து நம்ம சொல்றது வந்து ஒரு பார்கோ ஆர்ஜிபி லேசருங்கிறது வந்து ஒரு ஹையஸ்ட் லூமினன்ஸ்ல இது எடுத்திருக்கோம் சார், வித் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் மனசுல வச்சு.
Sitting capacity plus
sir, இந்த தேட்டர் வந்து 240 sitting capacity, 241 sitting capacity கொண்ட இருக்கைகள் கொண்ட திரையரங்கம் சார்.
எத்தனை ஷோஸ் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க?
சார், கவர்மெண்ட் ஆர்டர் நமக்கு என்ன கவர்மெண்ட் சோஷியல் ஆர்டர் இருக்கோ 9 ஓ கிளாக்ல இருந்து ஸ்கிரீனிங் பண்ண பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நார்ம்ஸ் படி தான். இதுக்குன்னு ஸ்பெஷலாக நாங்கள் இன்னும் எதுவும் வாங்க.
இந்த ஸ்க்ரீனில் நம்ம 3D மூவிஸ்லாம் எதுவும் பார்க்குறது?
சார், இந்த ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலா 3D support பண்ணாது சார். இந்த எபிக் ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலா 3D support பண்ணாது. மேபி இனி வரக்கூடிய அப்டேட்ல 3D support பண்ணக்கூடிய இது they are working on it.
சென்னைக்கு அடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் எந்தெந்த சிட்டிஸ்லாம் இருக்குது நம்ம மதுரை?
சார், சென்னையிலேயே வந்து எபிக் இல்லை சார். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டு ஸ்கிரீன் வந்து Broadway Coimbatore. First Epic screen வந்து சூலூர்பேட்டால பிரபாஸ் அவர் நடிகரோட அவருடைய தேட்டர் அது. செகண்ட் பிராட்வே, தேர்டு வந்து கொச்சின்ல ஒரு ஸ்கிரீன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு இது ஒரு செகண்ட் டைம் ஒரு முயற்சியாக செஞ்சிருக்கோம் சார்.
மதுரை மக்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீனாக இருக்கும்.
கண்டிப்பாக அது வந்து ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சார். அவங்க இப்ப நீங்க ஒரு சினிமா விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா அந்த டெக்னிக்காலிட்டி பேசும் sir.
Thank you sir. Name and designation?
Sir, Ram Prakash, managing partner of Radiant Cinema.
Thank you.